ஆறாம் தேதி வரை ஒரு போராட்டம் நடத்தினாங்க அமைதி வழி போராட்டமாக அதன் அடுத்த கட்டமாக கொழும்பு சென்று ஜனாதிபதி செயலத்துக்கு முன்னாலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதில் ஜனாதிபதியின் செயலாளரை சந்தித்தோம் பிறகு வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் அரசாங்க அது சந்தோம் இந்த மூன்று விடயத்திற்கும் எந்த விதமான பதிலும் எங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை அடுத்த கட்டமாக எங்கள இந்த போராட்டத்தின் ஒரு வழியாக சர்வதேச உயர்ஸ்தானியர் ஆறு அதுகளுக்கு போனாங்க அதில் இருத்தால பதினொரு உயர்ஸ்தானியாரை சந்திச்சிருக்கோம் அதில் இலங்கை மருத ஆணைக்குழு அப்படியான முக்கியமான ஐரோப்பிய யூனியன் அப்படியான இதில் சந்திச்சிருக்கிறோம் எங்கள்ட காணி பிடிப்புக்காக இந்த புண் இந்த வர்த்தகமானியை முற்றாக நீக்க வேணுமென்னு தான் எங்கள்கிட்ட கோரிக்கை பகுதியளவிலே நீக்கி பகுதி பகுதியளவிலே விடுவிப்பு விடுவிப்புன்ற ஒரு நிலையிலே அரசாங்கம் இறங்கி இருக்கிறோம் அது முற்று முழுதான தவறான விஷயம் அதாவது வந்து பலாலி உயர் பாதுகாப்பு விலையத்துக்கு என ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி விடுவிக்கப்பட்ட அந்த ரத்தமான கெசட் வந்து முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும் அதை நீக்கினாதான் அந்த மக்களுக்கு விடுவிக்கப்பட்ட காணி என்றாலும் சரி இனி விடுவிக்கப்பட இருக்கிற காணி என்றாலும் சரி முற்று முழுதான அவை என்ற வரும் இல்லையென்றால் அது அரச காணியாகவே அது பெயர் குறிக்கப்பட்டு நாங்கள் எந்த நேரம் விரும்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தின் பேரில் இருக்கிறோம் அது விடுவிச்சாச்சு உங்களுக்கு என்ன மிச்சம் விடலான் தான் என்ற கதை அப்படியான ஒரு மரம் வழி எங்க அரசு அதிகாரிகளும் சரி காணி விடுவிக்கப்பட்ட வந்த அமைச்சர் மாதிரினாலும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்காங்க ஆனால் அதிலே எந்த விதமான ஒரு உண்மைத்தன்மை இல்லை உண்மையான அந்த வத்த மணி முற்றாக நீக்குவதன் மூலம்தான் எ மக்கள் இந்த சுகமாக அவையில் அதுக்குள்ளே இயங்கிறதுக்கு முடியும் இதுதான் உண்மையான சட்டம் அதாவது வந்து நாங்கள் உறுதியை வச்சிருந்தாலும் சட்டபூர்வமாக எங்கட உறுதி செல்லுபடியேற்றது அப்படியான ஒரு கட்டத்தில் இப்போ நாங்கள் இருக்கிறோம் ஆகவே இந்த மர்த்தகமானி முத்தாக நீக்கப்பட வேண்டும் என்றதும் மற்றது உயர் காதாப்பு கலியத்துக்குள்ளே இருக்க இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் காணியிலே காணி என்று சொல்கிறது முன்னூற்றி முப்பத்தொம்பது ஏக்கர் மட்டும்தான் மீதி முழுக்க மக்களின் காணி அதை முற்று முழுதாக விடுவிக்க வேண்டும் முடிவிக்க விடுவித்த பின்னர் அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்ன்றதை மக்களோட ஆலோசித்து நீங்கள் ஒரு முடிவு கிடையாது அதே அதுக்கிடையில் இந்த மெத்தமானியை நீக்கி முற்று முழுதாக எங்கட காணியல் எங்கள்கிட்ட மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் இதுதான் எங்கிட வேண்டும் நன்றி வணக்கம் எனது பேர் ஜாக்சன் ஃபிகிராடோ சிவில் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் மனித உரிமை பாதுகாவலர் இன்றைய இந்த ஊடக பிரதான நோக்கம் உள்ளக பொறிமலையில் நாங்கள் தோல்வி கண்டவர்களாக நீண்ட காலமாக முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக காணிக்காக உரிமைக்காக போராடி கொண்டுகின்ற வலி வடக்கு யாழ் மாவட்ட மக்கள் தங்களுடைய காணியை உள்ளக ரீதியாக பல்வேறு வடிவங்களில் போராட்டங்களாக இருக்கலாம் கவனிப்பாக இருக்கலாம் மனுக்களாக இருக்கலாம் கடந்து அரசாங்கத்திலிருந்து இந்த அரசாங்கம் வரை எங்களுடைய காணிகளை எங்களிடம் மீள தாருங்கள் என்று போராடி தோற்றதவர்களாக அல்லது அதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர்களாக இன்று நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை செய்கின்றோம் இங்கே இருக்கின்ற காணி உரிமையாளர்கள் ஒன்று கூடி அதில் இருக்கின்ற சிலர் இந்த ஊடக சந்திப்பையின் கவனத்துக்கு கொண்டு வாரம் இன்றைய நோக்கத்தில் பிரதான நோக்கம் கடந்த சில நாட்களாக நாங்கள் தங்கி தங்கியிருந்து களம்பில் இருக்கின்ற ராஜதந்திரிகள் எசிகள் மற்றும் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு போன்ற மிக முக்கிய பதினொன்றுக்கும் மேற்பட்ட ராஜதந்திர ராஜதந்திரிகளுடைய தூதரவு காரியாலயங்களில் நாங்கள் நேரடியாக சிலர் சென்று எங்களுடைய உண்மை நிலை நாங்கள் கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய காணியை அதனை விட யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்கள் கடந்தும் இந்த அரசு எங்களுடைய கைப்பற்றி இருக்கிற காணியை எங்களுடைய கையிலே மீள ஒப்படைப்பதற்கு காலந்தாமதித்து கொண்டிருக்கிறார்கள் உண்மையான நிலையை நாங்கள் எடுத்துரைப்பதற்காகத்தான் அங்கு சென்றிருந்தோம் அதில் முதலாவது நாங்கள் எங்களுடைய காணிகள் தொடர்பாக நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினோம் சில வரைபடங்கள் ஊடாக எங்களுடைய காணிகள் எங்களுடைய இல்லங்களில் எந்தெந்த இடங்களில் இருக்குது நாங்கள் இந்த காணியை வந்து எப்போது இவர்கள் அந்த அதிலிருந்த கட்டிடங்களை முழுக்க அகற்றினார்கள் யுத்தம் முடிந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் காணியை வழிவடக்கில் வந்து கெசட் பண்ணப்பட்டது மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் அந்த கெசட் இன்று வரைக்கும் இருக்குது இது தொடர்பாக நாங்கள் உலகத்தில் பல போராட்டங்களை நடத்தி ஜனாதிபதியினுடைய செயலகத்துக்கு முன்னாகவும் நாங்கள் ஏழாம் மாதம் பதினைஞ்சாம் தேதி நாங்கள் ஒரு பெரிய கவன்ப்பை முன்னெடுத்தோம் அதனுடைய விளைவாக எங்களுடைய ஜனாதிபதி செயலகத்துக்கு எங்கள் அஞ்சு பேரை கூட்டிக் கொண்டு போயிருந்தார்கள் காணி விடுவிப்பு சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கு நாங்கள் அன்றைக்கு எங்களோட மனுக்களை கொடுத்துட்டு வந்தோம் எங்களோட காணியை உடனே எங்கள்ட தாருங்கள் இன்று வரைக்கும் அந்த மனுவுக்கான எந்த ரிப்ளையும் இல்லை ஆனால் ஜனாதிபதியினுடைய அரச பதினான்கு நாட்கள் அரச வேலை நாட்களில் பதினான்கு நாட்களுக்குள் நீங்கள் கொடுக்கும் அறிக்கைக்கான பதில் கிடைக்கும் உண்டு இன்று வரை இருபத்தி ஒரு நாளை கடந்திருக்கிறது ஆனால் எங்களுக்கு எந்த ரிப்ளையும் இல்லை அதே போல எங்களுடைய காணி தொடர்பாக மாவட்ட செயலகத்தை சந்தித்தோம் அவர்களுடன் கலந்துரையாடும் போது மாவட்ட செயலாடம் கேட்டேன் இதுவரை வழிவடக்கில் எத்தனை ஏக்கர் காணி விட இருக்க அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி இதுவரைக்கும் விட இருக்கு என்று நான் இது சம்பந்தமாக தெல்லிப்பள்ள டிஎஸ் டிவிஷனுக்கு நான் போட்டேன் ஆர்டிஏ உண்மையில் வழிவடக்கில் எத்தனை ஏக்கர் காணி விடுதலை செய்ய வேணும் என்று சொல்லி அவர்கள் எங்களுக்கு தந்த இதன்படி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் அப்ப ரெண்டு பேருக்கும் இடையில முரண்பாடு பெரிய ஒரு முரண்பாடு ரெண்டாயிரத்தி எண்ணூறு பிரதேச செயலாளர் மாவட்ட செயலாளர் ஜிஏ சொல்கிறார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு இதுக்கிடையில் முந்நூறு ஏக்கர் காணி தகவல் இல்லை அப்ப நான் சொன்னேன் இது ரெண்டும் தவறானது ஏனென்று சொன்னால் இன்று வரைக்கும் சட்ட ஆளுகைக்க கெசட் இருக்கிறது கெசட் எடுக்க சட்ட ஆளுகைக்க இன்று வரைக்கும் அந்த கெசட் எடுங்களேன் அந்த கெசட் இன்று வரைக்கும் சொல்கிறது சட் எங்களுடைய எதிர ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணி என்னும் விட வேணும் ஆனால் இவர் பிரதேச செயலாளர் ஒன்றை சொல்கிறார் மாவட்ட செயலாளர் ஒன்றை சொல் இவர்கள் வெளிநாட்டில் இருந்து வார ராஜதந்திரிகளுக்கு சொல்லுகிற தகவல்கள் மட்டும் தவறானது ஏனென்றால் சட்ட ஆளுகைக்கு எவ்வளவு காணியிருக்கோ அவ்வளோதை சொல்ல வேணும் அதே போல் ரெண்டாவது விஷயம் நாங்கள் எடுத்துற மனித உரிமை ஆணைகளுக்கும் சர்வதேச திணைக்களங்களுக்கும் என்னென்று சொன்னால் இன்று வரைக்கும் நீங்கள் தேசிய பாதுகாப்புக்கு இலங்கை அரசாங்கம் காணியை எடுக்கலாம் அபிவிருத்திக்கு எடுக்கலாம் ஆனால் அதுக்கு சட்ட ஒழுங்கு இருக்கிறது ஆனால் இங்கே பயன்படுத்தப்பட்ட சட்ட ஒழுங்குகள் அத்தனையும் பிழையான விஷயம் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இன்று வரைக்கும் நீங்கள் எடுக்கப்பட்ட காணிக்கு எவருக்கும் இழப்பீடு கொடுக்கவில்லை நீங்கள் இன்று வரைக்கும் விவசாயம் செய்கிறீர்கள் இராணுவங்கள் சீருடைகளோட அப்போ நீங்கள் விவசாயம் இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு பதினாறு வருடம் நீங்கள் விவசாயம் செய்வீர்களாக இருந்தால் அவர்களுடைய நிலத்தில் அவர்களுக்கான இழப்பீடு கொடுக்கணும் நீங்கள் விவசாயம் செய்கிறீர்கள் நடவடிக்கை செய்கிறீர்கள் கொட்டல் நடத்துகிறீர்கள் பெட்டிக்கடை நடத்துறீங்கள் சலூன் நடத்துறீங்கள் யாருடைய காணி யார் இங்கே இருக்கிற தனி மக்களுடைய காணி இலங்கையிலே வடகிழக்கிலே இருக்கிற இதிலே வித்தியாசமானது யாழ் மாவட்டம் அதிகமான காணிகள் தனி தனிநபர்களுடைய சொந்த உறுதி காணிகள் அவர்களுக்கண்டு தனி சட்டமே இருக்கின்றது தேசவளமை சட்டம் ஆக இவ்வாறான ஒரு செழிப்பு மிக்க அவர்களுக்கு ஒரு பின்னணியை கொண்டவருடைய காணிகளை நீங்கள் விவசாயம் செய்யும் போது அவர்கள் பசியில் இன்று வெளியில் இருக்கிறார்கள் ஆகவே இது தொடர்பாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிடம் பல கேள்விகளை முன்வைத்தோம் இன்று வரை பதினாறு வருடம் யுத்தம் முடிந்தோம் இவர்களுடைய காணியை இந்த சட்ட ரீதியற்ற முறையில் கெசட் பண்ணப்பட்டிருக்கு இவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கப்படையில் இவர்களோடு ஒப்பந்தம் செய்யப்படையில் ஆனால் இந்த காணியை நீங்கள் வந்து வைத்திருக்கிற தொடர்பாக அடிப்படை மனித உரிமை மீறல் தொடர்பாக நீங்கள் இது தொடர்பாக அரசுக்கோ அல்லது பாதுகாப்பு அமைச்சுக்கோ இந்த பரிந்துரைகளாவது செய்திருக்கிறீர்களா இல்லை அப்படி என்றால் ஏன் செய்யப்படையில் என்றால் உங்களுக்கு தெரியும் பிடிஏல இருக்கிற சில சரத்துக்கள் வந்து சர்வதேச சட்ட நியமங்களுக்கு பிழையானது என்று சொல்லி இலங்கை மனித உரிமை ஆணை குழுவால் ஒரு இன்டிபென்ட் இன்டிபெண்டன் அதாவது சுய சுயமான ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டவர்கள் அதாவது சில சரத்துக்கள் வந்து மனித உரிமைகள் உள்வாங்கப்பட்டு அது அந்த பிடிஏ நாங்கள் வேணாம் என்று சொல்கிறோம் அது வேறு விஷயம் அதுல இல்லை என்பதை அவர்கள் சொல்லியிருந்தார் அதே போல நான் சொன்னேன் வடகிழக்குல பல இடங்களில் இன்றும் இராணுவங்கள் விவசாயம் செய்து வர்த்தகம் செய்து செலவு நடத்துது பல்வேறு உற்பத்திகளை செய்கிறார்கள் இவர்கள் தொடர்பாக சட்ட ரீதியற்றதென்று சொல்லி அல்லது இவர்கள் பிழையான ஒரு விஷயம் இது வந்து இலங்கை சட்டத்துக்கு முரணானது என்று சொல்லி நீங்கள் ஊடக அறிக்கை ஒன்று அல்லது பொது அறிக்கை ஒன்று வெளியிட முடியுமாண்டு இது தொடர்பாக தாங்கள் ஆறாயிரம் என்று சொல்கிறார்கள் ஆனால் கட்டாயம் செய்ய என்றால் இது அடிப்படை மனித உரிமை மீற அதே போல் நாங்கள் பல்வேறு கேள்விகளை தொடுத்தோம் ஒரு ச இந்த அரசு அதிகாரிகள் அல்லது இராணுவ அதிகாரிகள் அல்லது அங்கே இருக்க சிப்பாய்கள் விவசாய நடவடிக்கையில் செய்வென்றால் இலங்கை மக்களுடைய வரிப்பணத்தில் திரைசேரி சம்பளம் வழங்குகின்றது அப்படி என்றால் அந்த சம்பளத்தை பெற்றுக்கொண்டு எப்படி இவர்கள் மக்களுடைய காணியை அடாத்தாக பிடித்து விவசாயம் செய்ய முடியும் அப்படி என்றால் இவர்களுடைய வருமானம் தேசிய வருமானத்தில் எப்படி உள்வாங்கப்படுகிறது எங்களுக்கு அதில் விளக்கம் தெரியவில்லை அதை தெளிவுபடுத்த வேணும் ஏண்டா நீங்கள் நாங்கள் மக்களுடைய வரிப்பணத்தில் நீங்கள் சம்பளம் எடுக்கிறீர்கள் அதே நேரத்தில் நீங்கள் விவசாயம் அல்லது வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுறீர்கள் அப்படி என்றால் இதர வருமானம் எங்கே போகிறது தேசிய வருமானத்தினுடைய பங்களிப்புகளில் இதுவும் காட்டப்படுகிறதாண்ட பல கேள்விகளை நாங்கள் முன் வச்சோம் அதே நேரத்தில் இந்த உண்மையான இந்த காணி தொடர்பான இன்றைக்கு சில தகவல்கள் சொல்லப்படுற தகவல்கள் அரசு அதிகாரிகளால் உண்மைக்கு புறம்பான இருக்கிறது என்றதை தெளிவுபடுத்துகிறோம் அதே அதே போல் எங்களுடைய வழி தற்போது அந்த பாதை பலாலி பாதை பலாலி பாதை விடு விடுவிக்கப்பட்டு இருக்கிறதாக சில ராஜதந்திரிகள் எங்களுக்கு காண்பித்தார்கள் நான் சொன்னேன் இந்த பாதை எப்படி விடுவிக்கப்பட்டு கண்டது பாருங்கள் காலையில் ஆறு மணியிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நடந்து போக முடியாது சைக்கிளில் போக முடியாது வாகனங்கள் நேராக இங்கிருந்து வழிகிட்டால் அந்த தொங்கல் போய் முடியும் இது வந்து உண்மையான விடுதலையா அடக்குமுறையின் விடுதலையா இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிடமும் ராஜதந்திரிகளிடம் முன்வைத்த கேள்வி இது விடுதலை அல்ல அந்த பாதையை முழுமையாக துறந்தால் ஒரு பிரெட்ஜை எப்போதும் இருபத்தி நாலு மனத்தியாலும் அவர்களுக்கு போவதற்கும் வருவதற்கும் தங்கு தடையின்றி அவர்கள் பணியை செய்வதற்கும் முழு உரிமை இருக்க வேண்டும் அந்த பாதைகள் அப்போ நான் சொன்னேன் இது சர்வதேசத்தையும் ஏனைய ராஜதந்திரிகளையும் ஏமாத்துவதற்கான விடயமாக இது அமையலாம் ஆகவே உங்களுடைய மனிதாபிமான ரீதியாக நீங்கள் இலங்கையோட கொண்ட ராஜதந்திர உறவி நிமித்தம் இந்த மக்களுடைய இது வழிகாமல் வடக்கும் மக்களுடைய காணி பிரச்சனையை மட்டுமல்ல பல இடங்களை இன்றைக்கு முள்ளத்தீவில் இருக்குது எங்களோட முள்ளிக்குழ மன்னாரில் இருக்குது அதே போல் பல்வேறு இடங்களையும் இந்த காணியை நீங்கள் அபகரித்து வைத்திருக்கிறீர்கள் விவசாய நடவடிக்கைகள் கொண்ட பல்வேறு விடயங்களை சொல்கிறீர்கள் தொடர்பாக ஒரு பூரண தெளிவுபடுத்தல் எங்களால் முடிந்த அளவு அங்கு நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம் அதை அவர்கள் மிகவும் ஆவலாகவும் மிகவும் நிதானமாகவும் மிகவும் அமைதியாகவும் எங்களுடைய தகவலை உள்வாங்கி இருந்தார்கள் இதை நாங்கள் எங்களுக்கு அது ஒரு எதிர்காலத்தில் அல்லது தொடர்ச்சியான ஒரு வெட்டிக்கான ஒரு முதற் படிகளாக நாங்கள் உள்ளக பொறிமுறை தவறியதன் நிமித்தம் நாங்கள் சர்வதேச பொறிமுறையை நாங்கள் நாட வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் முன்வைத்தோம் அதே எங்களுடைய ஜனாதிபதி மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் நாங்கள் சொல்கிறோம் மேதகு ஜனாதிபதி அவர்களே புதிய மாற்றத்தை ஜனநாயகத்தை நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக உறுதியளித்து மக்கள் ஆணையை பெற்று ஆட்சிக்கு வந்த தாங்களின் அரசானது தனது உறுதிமொழிகளை காக்க வேண்டும் என தங்களை வலியுறுத்துகிறோம் இந்த நேரத்தில் ஏனென்று சொன்னால் மக்கள் ஆட்சி மக்களால் பல்வேறு விடயங்களை நீங்கள் முன்வைத்தீர்கள் ஆனால் இதுவரைக்கும் அந்த மக்களுடைய நீதி விடயத்தில் பல்வேறு தோத்தவர்களாக நாங்கள் காணப்படுகின்றோம் ஆகவே இந்த நேரத்தில் உங்களுடைய மேலான கவனத்தை நாங்கள் இந்த காணி விடுவிப்பில் செலுத்தப்பட வேணும் என்றதை வலியுறுத்தி நாங்கள் இந்த வழிவடக்கு காணி உரிமையாளர்களாக இந்த இடத்துல உடல் சந்திப்பை முன்வைக்கிறோம் நன்றி கட்டாயம் kakak dingle to <tossi> ada ரைட் ஜனாதிபதியினுடைய செயலகத்தினுடைய மக்கள் தொடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம் அதில் வந்து நாங்கள் ஏழாம் மாதம் பதினைஞ்சாம் தேதி அங்கே போன நேரம் நாங்கள் அஞ்சு பேர் போயிருந்தோம் ரெண்டு மணித்தையாலத்துக்கிட்ட அவர்கள் எங்களை வச்சு தகவல்களை அல்லது யாழ்ப்பாணம் எங்கே இருக்கிறது வழிவடக்கு எங்கே இருக்கிறது என்று போன்ற புதினமான கேள்விகளுக்கு மாதிரி நாங்கள் உணர்ந்தோம் நாங்கள் சொன்னோம் இப்படியான இடத்துல நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக இதை தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறோம் அதனுடைய வெற்றி அல்லது அதனுடைய தொடர்ச்சியான தோல்வி நிமித்தம் இன்றைக்கு உங்களோட மாளிகைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம் இந்த காணி விடிவு இப்போ இந்த ஜனாதிபதி செய்வதாக தங்கள் பல முறை யாழ்ப்பாணத்துக்கு வந்து தன் வாக்குமூலங்களை விரைவில் வந்து இது தொடர்பாக உரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார் ஆகவே அதன் நிமித்தம் தான் இந்த அறி இந்த எங்களுடைய மகஜிட உங்களுக்கு குழந்தை தந்திருக்கிறோம் நாங்கள் தெரியப்படுத்தணும் அவர் சொன்னவர் இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சோட விரைவாக கூட்டி நாங்கள் கலந்துரையாடி அதனை விடுதலை கொண்டு நாங்கள் சொன்ன இதைத்தான் கடந்த அரசுகளும் செல்லிக் கொண்டிருக்குது நீங்கள் வந்தும் இன்றைக்கு ஒன்பது மாதங்களுக்கு மேலே ஆகுது நீங்களும் எப்போ கூட்ட போகிறீங்க எப்போ கதைக்க போகிறீங்க ஒரு தியதியையும் ஒரு டேட்டையும் சொல்லுங்கள் நாங்கள் அது இந்த இதை எதிர்பார்த்திருக்கிறோம் இன்று வரைக்கும் அந்த தியதியும் இல்லை எந்தவித டேட்டும் இல்லை கூட்டி கலந்துரையாடுறதாக நாங்கள் ஊடுங்களை காண் காணவும் இல்லை அப்போ இது ஒரு எங்களை ஏமாற்றுற ஒரு விஷயமாக தான் நாங்கள் இதில் அதிலையும் பார்க்குறோம் என்றால் நாங்கள் கொடுத்த தகவலுக்கு இன்னும் பதி இருபத்தொரு நாள் கடந்தும் ஒரு ரிப்ளையும் இல்லையே செப்டம்பர் முதலாம் தேதி ஜனாதிபதித்தால் எங்கள்ட கோரிக்கை ஜனாதிபதிய காரியாலயத்தினுடைய வாசலை நாங்கள் வச்சிருக்கிறோம் அதே போல் அவர் வந்தால் தேவையான கோரிக்கையை விட இங்கே மாவட்ட செயலகங்களில் எங்கள்ட கோரிக்கை குவிந்து கிடக்கிறது பிரதேச செயலங்களில் இருக்குது ஆளுநர செயலங்களில் கொடுத்துருக்கிறோம் அப்போ அவருக்கு வடிவாக தெரியும் ஊடகங்கள் அதிகமாக பேசும் பொருளாக இருக்குது வழிவடக்கு மக்களுடைய காணி தொடர்பாக அவருக்கு வடிவாக தெரியும் அதற்கான பல புலனாய்வுகள் இருக்கிறார்கள் அதற்கான பல அவர்களுடைய தகவலை சொல்லக்கூடிய செயலாளர் இருக்கிறார்கள் ஆகவே அவருக்கான தகவல் பூரணமாக இருக்கிறது ஆகவே வழிவடக்கு மேலதிகமாக நாங்கள் எங்களுடைய தகவலை வழங்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இன்னும் அவருக்கு எத்தனை மகஜரம் கொடுக்குறோம் எங்களுடைய காணியை விடுதலை செய்ய சொல்லி நாங்கள் தயாராக இருக்கிறோம் எங்கள் சாரவா அதில் இந்த டிசிசி மீட்டிங்கில் காணி பிடிவிப்பு சம்மந்தமாக கதைச்சதுக்கு அங்கே இருக்கிற டி தலைவர் அந்த தலைவர் இருக்க சொல்கிறார் இது சம்மந்தமாக யாருக்காவது அறிவிச்சிருக்கிறீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முன்னே ஆட்சியிலும் சரி இப்போ இருக்கிற ஆட்சியிலும் சரி நான் கடிதம் மூலம் அறிவிச்சிருக்கிறேன் இந்த வர்த்தகமானியை ரத்து செய்ய சொல்லி அது சம்மந்தமாக இண்டைக்கு கேட்குறேன் மூன்று மாதத்துக்கு முன்னாள் நான் கடிதம் கொடுத்துட்டேன் இண்டைக்கு ஏற்க சம்மந்தமாக இங்கேயும் அறிவிச்சிருக்கீங்களா அப்படியான ஒரு இருக்குது அப்போ நான் உடனே என்னுடைய ஃபைலை கொண்டே அவர்கிட்ட கொடுத்தேன் இந்த கடிதம் உங்களுக்கு தந்திருக்கேன் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆமாட்ட கொடுத்தாடி தான் அதில் கோப்பி வந்துடும் உங்களுக்கு நேரடியாக சந்தித்து நான் கொண்டு வந்து வந்திருக்கேன் இதுக்கு முடிவு நீங்கன்னு சொல்லுவோம் டாக்டர் ராய் இப்போ ரெண்டு பேரும் அதில் பங்கு பெற்றிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள் இந்த இடத்துல நாங்கள் கடந்த அஞ்சாம் மாதம் மே மாசம் தேதி அஞ்சு நாள் முன்னெடுத்தினாங்க அந்த போராட்டத்திற்கு முதல் நாள் தெளிப்பு டிஎஸில் எங்களுக்கு ஒரு அலை கொண்டு வந்தது அந்த நேரத்தில் அவ வெளிப்படுத்தின ஒரு விஷயம் பாதுகாப்பு அமைச்சிடம் இருந்து எங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு அந்த லெட்டரில் இருந்த விஷயத்தை எங்களுக்கு பகிர்ந்தவா அது என்னண்டா இந்த ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு இருக்கிற காணியில இப்போ வரைக்கும் விடுபட்டு இருக்கிற காணியை வந்து அந்த வர்த்தக இருந்து நீக்கிறதாகவும் அதோட விடுவிக்கப்படாத காணியை வந்து விடுவிக்கிற சம்மந்தமாக ஒரு குழு ஒன்றை ஏற்பாடு செய்து அது சம்பந்தமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகுது அது சம்மந்தமாக இப்போ நீங்கள் போராட்டம் செய்ய போகிறீங்க அப்போ அது சம்பந்தமான ஒரு தகவலை உங்களுக்கு தாரம் என்று சொல்லியிருந்தவா ஆனால் இன்றைய தினம் தெலுப்பில் டிஎஸ்சியில் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து ஆலோசிக்க போயிருக்க இந்த காணிக்குடிப்பு சம்பந்தமான பிரச்சனை உடனே அதுக்கு வந்து தெலுக்குள்ள டிஎஸில் வந்து பதில் கூறப்பட்டது இது சம்பந்தமாக பாதுகாப்பு அமைச்சிடம் இருந்து லெட்டர் வந்திருந்தது அதில் வந்து ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணியில விடுபட்ட பகுதி போக விடுபட்ட பகுதியை மருத்துவமான நீக்கிறதாகவும் மிச்ச பகுதியை திருப்பி கெசட் பண்றதாகவும் தகவலை சொல்லியிருந்தேன் எங்களுக்கு வந்து ரெண்டு மாசத்துக்கு முதல் சொன்ன தகவல் வந்து மிச்ச இடத்துக்கு வந்து அவையில் அதுக்குரிய குழு அமைச்சர் சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் என்ற ஒரு விஷயத்தை சொன்னவே இன்றைக்கு அந்த இடத்துல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சொல்லப்படுது மா முற்று அதால் இப்போ நாங்கள் எங்கிட்ட மக்கள் சார்பில் அதாவது வழிபடக்கு மக்கள் இன்றை இன்று வரைக்கும் அந்த மிச்சம் இருக்கிற ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு மூவாயிரத்துக்கும் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்குது அந்த அவ்வளோ பெற்ற ஒரு பிரதிபலிப்பாக நாங்கள் சொல்ல வர்ற விஷயம் என்னென்றால் எங்களுக்காக கதைக்கிறதுக்கு வந்து அடிமட்ட அரசு அதிகாரிகள் இருந்து தெளிவுல டிஎஸில் இருந்து மாவட்ட செயலாளர் ஆளுநர் அமைச்சர் உரிய பதவியில் இருக்கிற எம்பிம பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்குமே வந்து முழுமையான ஆதரவு வந்து மக்களுக்கு இல்லை ஏன்னா இந்த இடத்துல நாங்கள் மக்கள் தனியாக தான் இருக்கோம் அரசர் சார்பற்ற சில நிறுவனங்கள் உதவியோட ஒரு ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில் தான் ஏண்டா இது இந்த விளக்கம் வந்து நாங்கள் போராட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம் அரசின் அந்த இயந்திரத்துக்காலேயே நாங்கள் மறைமுகமாக ஒரு போராட்டத்துக்கு தள்ளப்படுறோம் அது ஒரு வழிபாடாக இவை மீண்டும் எங்களை போராட்டம் செய்யத்தான் தூண்டி தூண்டி வைக்கிறேன் இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எங்கள் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயக பட்சமே ஜனநாயக ரீதியிலான போராட்டம் தான் அதுக்கு மேலே போனால் அது பயங்கரவாறு நாங்கள் அதை விரும்பவில்லை இப்போ மீண்டும் இதே அரசாங்கமும் இதே பிள்ளையத்தான் திருப்பி செய்ய போதா எங்களை எங்களை உரிமையை தந்து எங்களை வாழ விட போதா இல்லையண்டா திருப்பியும் போராட்டங்கள் பிரச்சனைகள் வன்முறைகள் என்று சொல்லி எங்களை திருப்பியும் அதே அதே பகுதிக்கு தள்ள போதான்றது ஒரு பெரிய ஒரு கேள்வியா இருக்கு இந்த இடத்துல அவையில் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கும் இல்ல யாருமே எங்களுக்கு சார்பான ஏண்டா ஒரு பிரதேச செயலகத்திலேருந்து எங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு தகவலை மறபடுதே இருக்கு என்ன விஷயம் அவிலும் சேர்ந்து தான் இந்த காணியை அரசாங்கத்தை கொடுக்கணும் நாங்கள் முழுமையாக கொள்ளுவோம் அரசின் எந்த ஒரு வளர்ச்சிக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் அரசால் எந்த ஒரு காணியும் கைப்பற்ற முடியும் ஆனால் அதுக்கண்டு சில நிபந்தனை இருக்கு சார் முன்னே சொன்னது போல அதுக்குரிய ஒரு வரையறை இருக்குது அது இங்கே பின்பற்றப்பட்டதா இல்லை எங்களோட அடிப்படை மனித உரிமை முறை நீங்கள் காலம் தாழ்த்தி கொண்டு போறீங்க இன்றைக்கு ஒரு கூட்டத்தில் நாங்கள் கதைக்கிறோம் அடுத்த கூட்டத்தில் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் அடுத்த கூட்டத்துக்கு போனால் சொல்லிப்படும் அடுத்த கூட்டம் நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமா இந்த அம்மா அப்பாவிலேருந்து இப்போ பிள்ளைகள் நாங்கள் வந்துடுவோம் எங்கட பிள்ளைகள் இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்குமா அப்ப பிரதானமா அரசின் குற்றஞ்சாட்டு வந்து ஜனாதிபதி முதல் அடிமட்ட அரச ஊழியர்கள் அவ என்ற முற்று முழுதான நோக்கம் வந்து காலந்தாழ்த்துகள் ஊடாக நஷ்டகிடம் வழங்காம இல்லையெண்ட காணியையும் வழங்காம அந்த முழுமையான காணியை ஆக்கிரமிக்கிற ஒரு நோக்கத்துல மட்டும்தான் இந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்ற பிரதானமா இதுல நான் முன்வைக்கிறேன் அது வந்து அரசிண்ட அரசாங்கம் வந்து எடுக்கிற நடவடிக்கை இருக்குது நாங்கள் ஜனநாயக முறையில் தான் வரைக்கும் முன்னெடுத்து கொண்டிருக்கோம் இனியும் அப்படித்தான் இருப்போம் அது வந்து அவையில் தருகிற தீர்வுகள் நடப்பில் ஏன்டா எங்களுக்கு மூவாயிரத்து ஐநூறு குடும்பம்ன்றது சும்மா இல்லை நாங்கள் இங்கே ஒரு போராட்டம் செய்யணும் யாழ்ப்பான கச்சேரிய நினைச்சா கச்சேரியை முடங்குற அளவுக்கு எங்களால் மக்கள் வருகிறேன் ஏன் அவ்வளவு மக்கள் என்ன பிரச்சனைக்கு இருக்கீங்க முப்பத்தஞ்சு வருஷமா இந்த பிரச்சனையில் மீளாக இருக்கிற மக்கள் கிளர்ச்சி கொண்டு விரும்பினா அதை இந்த அரசாங்கம் தாங்க என்னுடைய கேள்வி அதை விரும்புறினேன் மறைமுகமாக எங்களை வந்து அதில் அதுக்கு தான் தள்ளுறீங்க நாங்கள் செய்ய விருப்பம் இல்லை அதில் எங்களுக்கு பதில் தராட்டி வேற அது என்ன வழி என்று தெரியல அடுத்த கட்டமாக பார்க்கணும் அவரோட கதை கேள்வி அவருடைய பிரத்யேக செயலாளரோட கதை பிரத்யேக செயலாளர்கிட்ட ஆவணம் கொடுத்துருக்கிறோம் அந்த பதிலுக்காக காத்திருக்கிறோம் இதுவரைக்கும் கொடுத்து இருபத்தொரு நாளாக போய்ட்டு அரச வேலை நாட்கள் ஒரு செயலகத்திட்ட இருந்து வர இல்லைன்றது தான் நாங்கள் இதில் தெளிவுபடுத்துகிறோம் அவளை எதிர்பார்க்குறோம் சரியான நல்ல செய்தி வரும் என்று அதோட திரிப்பட ஒழுங்கு குழு கூட்டத்தில் இன்றைக்கு நான் பிரதானமாக முன்வைச்ச விஷயம் இது நீங்கள் கேட்ட கேள்வி தான் நாங்கள் கேட்டுதோம் அதாவது இங்கே இருக்கிற டிஎஸ்ஓ ஜிஏஓ ஆளுநரோ அமைச்சரோ எம்பிமாரோ எங்களுக்கு இந்த தீர்வு தர முடியாது உண்டு ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான முடிவெடுத்து தான் செய்யணும் அதில் பிரதானமான முடிவு வந்து ஜனாதிபதிய கையில் இருக்கு அப்போ நான் நாங்கள் இந்த இந்த பிரச்சனை சம்மந்தமாக வந்து நீங்கள் முடிவெடுக்கிறார் ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் செய்திடலாம் பாதுகாப்பு அமைச்சரும் ஜனாதிபதி நாட்டில் பிரதான ஜனாதிபதியும் அப்போ அவரை சந்திக்கிறது அதாவது இந்த வலிவடக்கு மக்கள் சார்பாக மூவாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள்கிட்ட சார்பாக குடும்பங்கள் சார்பாக கதைக்கிறதுக்கு ஜனாதிபதியை சந்தி அதாவது மக்கள் இந்த வலிவடக்கு மக்கள்கிட்ட பிரதிநிதிகள் ஜனாதிபதி சந்திக்கிற ஒரு ஏற்பாட்டை ஏற்படுத்தி தரணும்னு ஒருங்கிணைப்பு குழு அதாவது அதாவது மா மாதிரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இந்த கோரிக்கையை முன் வச்சுனாங்க அதுக்குரிய பாதில் அவையில் செய்து தருவணும் என்று தான் எதிர்ப்பாங்க அடுத்த கூட்டத்திலே என்ன மாதிரி அது சம்மந்தமாக நாங்க கேட்டபோது ஒரு ஆள் எழுப்பி இடக்கு மடக்கா ஒரு கேள்வி என்று கேட்டால் நீங்க அப்படி அது சம்பந்தமா எந்த ஒரு செய்யாட்டி அடுத்த முறை கூட்டத்தையும் நடக்க உண்டு அதை நாங்க விரும்பி ஏன்டா ஒரு கேரியாலயா முழுமையா இயங்கணும்ன்றது அதுக்கு நிறைய பிரச்சனைகள் எங்கள்ட்ட ஒரு பிரச்சனைக்காக அதை மூடுவது

Our Hans, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.